Mayiladuthurai மாவட்டத்தில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நகர் பகுதிக்குள் ஒரு சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது.
நேற்று இரவு 11 மணி அளவில் காவல்துறைக்கு திடீரென ஒரு தகவல் வந்துள்ளது. அதில் மயிலாடுதுறை கூரைநாடு செம்மங்குளம் அருகே சிறுத்தை நடமாடி வருவதை பார்த்ததாக சிலர் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த தகவல் காட்டுத்தீ போல் பரவ அப்பகுதியில் ஏராளமானோர் கூடியுள்ளனர். இந்நிலையில் காவல்துறை சார்பில் வனத்துறையினருக்கு தகவல் அளிக்க சம்பவ இடத்திற்கு வந்து சோதனை மேற்கொண்ட வனத்துறையினர் அது சிறுத்தையின் கால் தடம்தான் என்பதை உறுதி செய்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது சிறுத்தை பாய்ந்து செல்லும் காட்சியும் அதில் பதிவாகியுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறைக்கு அருகாமையில் காடுகளோ மலைகளோ எதுவுமே அமைந்திராத நிலையில் சிறுத்தை எப்படி இங்கு வந்தது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் அமைந்துள்ள பள்ளிக்கு மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அளித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கையில் வலைகளுடன் சிறுத்தையை தேடும் பணியில் தீவிரமாக வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். நேற்று இரவு சிறுத்தை தங்கியிருப்பதாக சொல்லப்பட்ட பகுதியில் பன்றி ஒன்று இறந்து கிடந்துள்ளதை வனத்துறையினர் கண்டறிந்துள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவங்கள் அனைத்தும் மயிலாடுதுறை பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் பொதுமக்கள் யாரேனும் சிறுத்தையை கண்டால் தகவல் தெரிவிக்க தொலைபேசி எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இப்போ நைட்டு 12 மணி டியூட்டி முடிஞ்சு வருவாங்க. டியூட்டி முடிஞ்சு வரப்போ அருணாப்பேட்டை அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 நாய் விரட்டிட்டு வரதை பார்த்தாங்க. சரி, எனக்கு அதுக்கு ஒரு 5 அடி கூட அவ்வளோதான் இருக்கும். இல்லை நாய் வெட்டிட்டு வருது அப்படின்னு உத்து பார்க்குற உருவம் பெருசாக இருந்துச்சு. இது என்ன அந்த ஏடிஎம் இருக்குது பார்த்தீங்களா, அருணாப்பேட்டை உள்ள ஏடிஎம் உள்ளார பூந்து அப்படி ரொட்டேட் ஆகி எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வண்டி ஓட்ட முடியல என்னால். அதுக்கப்புறம் நான் அரட்டியில் வந்து ஹார்ட் பீட் அதிகமாக நான் வேகம் வண்டி எடுத்து போயிட்டா இது அந்த சைடில் போய் எம்பி ஜம்ப் பண்ணி உள்ளே விழுந்துச்சுங்க. அதையும் பார்த்தேன் நான். ஜம்ப் பண்ணுறப்ப அந்த வேலி கீழே கால் இருந்துச்சு, மேலே கால் அந்த வேலிக்கு மேலே இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மிருகம் அது. ஜம்ப் பண்ணி உள்ளார விழுந்துச்சு. நான் அரட்டியில் ஓடி போய் மாடி வீட்டில் ஏறிட்டேன் ஒரு வீட்டில். இன்னொரு பையன் பின்னாடி ஓடியாந்தாப்புல, அந்த பையன் இருக்காப்புல. அவ்வளோ பெரிய மிருகங்க அது.
வனத்துறையின் முக்கிய அறிவிப்பு. மயிலாடுதுறை கூரைநாடு மற்றும் நகர் பகுதிக்குள் ஒரு சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தப்படுகிறது. சிறுத்தையை பொதுமக்கள் கண்களுக்கு தென்பட்டால் உடனடியாக 93 60 88 97 24 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.